கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யாத்திராகமம் அதிகாரம் 23 வசனம் 8. பரிதானம் வாங்காதிருப்பாயாக. பரிதானம் பார்வையுள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பரிதானம் வாங்குகிறவர்களாயிராமல் நீதி உள்ளவர்களாய் நேர்மை உள்ளவர்களாய் கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழ வேண்டும். பரிதானம் நம்முடைய நீதி உள்ள வாழ்க்கையை சீர்குலைத்துவிடும். யாத்திராகமம் 23:8 பரிதானம் வாங்காதிருப்பாயாக, பரிதானம் பார்வை உள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்நாட்களில் அநேகர் பரிதானம் வாங்காமல் தங்கள் வேலைகளை செய்வதே இல்லை. எல்லாவற்றிற்கும் பரிதானத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஏழை எளிய ஜனங்களிடத்திலிருந்து பரிதானம் வாங்குகிறவர்களாயிருக்கிறார்கள். உயரதிகாரிகள், அதிகமாக சம்பாதிக்கிறவர்கள் தங்கள் வேலையை செய்ய ஏழை எளிய ஜனங்களுடைய வாழ்வை ஒடுக்குகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதிநிமித்தமாய் தங்களுக்கும் தங்கள் தலைமுறைக்கும் வரும் சாபத்தை, பாதிப்பை உணராதவர்களாய் செயல்படுகிறார்கள். ஒருவேளை நாம் பரிதானம் வாங்குகிறவர்களாக இருப்போமானால் நாம் இப்பொழுதே மனம் திரும்புவோம். நம்முடைய கைகளை சுத்தப்படுத்துவோம். சங்கீதம் 15:5 தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் லஞ்சம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே உண்மையாய் கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். யோபு 15:34 மாயக்காரரின் கூட்டம் வெறுமையாய் போகும், பரிதானம் வாங்கினவர்களின் கூடாரங்களை அக்கினி பட்சிக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய கூடாரங்களை அக்கினி பட்சிக்காதபடிக்கு, கர்த்தருடைய கோபத்திற்கு நாம் ஆளாகாதபடிக்கு நம்முடைய வாழ்வை சீர்படுத்துவோம். நம்மை நாமே குருடாக்கி போடாதபடிக்கு நம்முடைய பொருள் ஆசையினால், உலக ஆசையினால் நம்முடைய நீதி உள்ள வார்த்தைகளை புரட்டி அநியாயம் உள்ளவர்களாய் நரக ஆக்கினைக்கு பாத்திரர்களாய் நாமே நம்மை மாற்றி விடாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் அருவருக்கிற எந்த காரியங்களையும் செய்யாமல் அவருக்கு உண்மை உள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்மையும் நம் சந்ததியையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் உமக்கு உண்மையாய் வாழ உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒருவரிடத்திலிருந்தும் நாங்கள் பரிதானம் வாங்காதபடிக்கு எங்கள் கைகளை சுத்தப்படுத்த நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.